முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் பக்தர்களுக்கு ஒரு துயரம் என்றால் முன்னின்று துயரத்தை தீர்க்கும் பெருமையை உடையவனே துயிலெழுக. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருப்பவனே, செம்மையுடையவனே, வலிமை உடையவனே, பகைவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும் தூயவனே துயிலெழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் சிவந்த வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, திருமகளுக்கு நிகரானவளே துயிலெழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் மழையில் நனைய செய்வாயாக. இதுதான் இந்த பாடலின் பொருள். இந்த பாடலின் விளக்கத்தையும் பார்ப்போம். கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் இந்த பாடலில் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள், அவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதுதான் இதனுடைய உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டிக்கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது இந்த பாடல். அதாவது பாடல் 18, 19, 20 ஆகிய பாடல்களில் கண்ணனின் மனைவியாகிய நப்பின்னையின் சிறப்புகளையும் அவளின் அழகையும் புகழ்ந்து பேசி கண்ணனை எழுப்பி தங்களுக்கு அருள் தரும்படி சிபாரிசு செய்ய சொல்லி கேட்பது போல அமைத்துள்ளார் ஆண்டாள். இந்த பாடல்கள் கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கும். இந்த பாடலை ஒரு முறை கூட கேளுங்கள், மனப்பாடம் செய்யுங்கள்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
தினமும் திருப்பாவை பாடல்களை கேளுங்கள். உங்கள் வாழ்வில் தீமைகள் அகன்று ஒளி வீசும் என்பதில் ஒரு ஐயமும் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. தொடர்ந்து திருப்பாவையை நாளை கேட்கலாம். நன்றி. தொடரும்.